அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne Bharathi பேசுகின்றேன். நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். தொடர்ந்து அதை லைனாக எல்லாமே யோசித்து பாருங்கள். அதாவது அந்த நெத்தி போட்டுக்கு நடுவில் அந்த சூலம், அது மாதிரி உடுக்கை, கழுத்தை சுற்றி இருக்கின்ற பாம்பு, தலைமுடி ஜடாமுடியிலிருந்து வழிகின்ற அந்த கங்கை நீர், அதாவது சிவபெருமானுடைய கங்கை நீர் சங்கர் என்ற உருவமாக உருவம் படுத்திட்டு நெத்தி போட்டு நடுவில் வச்சுட்டு அந்த சங்கரனுடைய தோற்றத்தையும், அதுக்கப்புறம் வந்து இந்த சூலம் இதுங்கெல்லாம் நினைக்கும், புலித்தோல், அப்புறம் பனிப்பாறைகள், ஆலமரம், வில்வ மரம், அந்த மாதிரி ருத்ராட்சம், உடுக்கை, கமண்டலம், அந்த மாதிரி வந்து நிறைய விஷயத்தை வந்து சொல்லியிருந்தேன் உங்களுக்கு. அதில் தான் சிவன் சங்கர் தியானம் என்ற பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். அதில் ஒன்றுத்துக்கும் ஒரு டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருப்பேன். அது ஒரு ஒரு பொருளுமே உங்களுக்கு எது ஞாபகம் வருதோ அது நெத்தியில் வச்சு, நெத்தி போட்டுக்கு நடுவில் வச்சு வணங்குங்கன்னு சொல்கிறதுனுடைய விளைவாக தான் நேற்று வந்து அந்த கேதார்நாத் சுவாமி யாரோ அதிசயமாக வீடியோ உள்ளே போய் எடுத்ததுனால கரெக்டாக உங்களுக்கு நான் வீடியோ போட்டிருக்கிற சமயத்திலேயே அதை உள்ள கேதார்நாத் சுவாமி உள்ளே இருக்கிற சிவபெருமானே பார்க்குற மாதிரி ஒரு சந்தர்ப்பம் வந்தது. அந்த மாதிரி இப்போ இன்றைக்கி நான் போடுற வீடியோ வந்து ஆன்மீக அனுபவம் அப்படின்னு சொல்லலாம் இந்த வீடியோவை. அதே சமயத்தில் இதில் வந்து நாளைக்கு யாரெல்லாம் நம்ம வந்து வாசப்படி தொடச்சி வர வைக்கணும், ஒவ்வொரு மாதத்தினுடைய முதல் தமிழ் மாதத்தினுடைய முதல் நாளும் இந்த சித்தர்கள்லாம் இந்த மாதத்தோட கனெக்ட் ஆகியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அவங்களெல்லாம் கூப்பிடலாம். கொஞ்சம் சித்தர்கள், கொஞ்சம் கடவுள்கள். ஆனால் கான்ஸ்டண்ட்டாக நம்மளுடைய குலதெய்வம், அவங்கவுங்க வீட்டு குலதெய்வத்தை நம்ம கூப்பிடணும் அப்படின்றது தான் நான் தொடர்ந்து 2 வருஷமாக சொல்லிகிட்டு இருக்குது. இதில் நிறைய பேர் வந்து திருவண்ணாமலையில் இருக்கின்ற ஜெயந்தின்றவங்க நானுக்கு போட்டாலும் போடலனாலும் அவங்க எனக்கு நினைவுபடுத்தத்தில் எப்போவுமே வந்து சொல்லிடுவாங்க நாளைக்கு யார் யாரை கூப்பிட்றதுன்னு. இப்போ நான் சொல்கிறத வச்சு நிறைய பேருக்கு அவங்களுக்காகவே எதெல்லாம் தோன்றதோ அந்த முதல் வாசப்படி தொடச்சி பண்ணிடுறாங்க. ஆனாலும் இவங்க வந்து எனக்கு வந்து ஞாபகப்படுத்திக்கிட்டே தான் இருப்பாங்க. அந்த மாதிரி வந்து ஏன்னா அது உண்மையிலேயே அது சில மாற்றங்களை ஏற்படுத்துது. இந்த மாதிரி நம்ம யாரை கூப்பிட்டோமோ அவங்க வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம வாழ்க்கையில் நல்லது பண்ணுறது அந்த கடவுள் தான் வந்து பண்ணிச்சின்னு ஒன்று புரிய வருது நிறைய பேருக்கு. அதனால தான் அது வந்து செய்கிறாங்க. அதை மாதத்தினுடைய முதல் நாள் வந்து அந்த வாசப்படி தொடச்சி சந்தனம் வச்சு குங்குமம் வச்சு பூ வச்சு முடிஞ்சால் மாயிலை கட்டி அதை வந்து சாயந்தரத்துக்குள்ளே கூட பண்ணலாம். ஏன்னு சொல்லுங்கள், நாளைக்கு மத்தியானம் 1:30 மணி வரைக்கும் பிரதம இருக்குது. நான் போன முறை கூட சொன்னேன், கார்த்திகை 1ஆம் தேதி வந்து முதல் நாள் பிரதமையாக போயிடுது ஃபுல்லாக, அதனால் நீங்கள் 2ஆம் தேதி கூட பண்ணுங்கள். ஆனால் கார்த்திகை 1னாலே கரிநாள் இதுன்னு சொல்லிட்டு வரும் உங்களுக்கு. ஆனால் நான் கரிநாளுக்காக பார்க்கல. கரிநாள்ன்றது ஒன்றும் பெரிய தப்பு கிடையாது. சூரியனுடைய இது அதிகமாக இருக்கும், அவ்வளோதான், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் பிரதமை தப்பு தாங்க. எப்படி பார்த்தாலும் பிரதமை அது பொங்கல் பண்டிகையாக இருக்கட்டும், தீபாவளியாக இருக்கட்டும், பெரிய பண்டிகை நாட்களே இருந்தால் அதெல்லாம் கணக்கு பார்க்க வேணாம்னு சொல்லுவாங்க. ஆனால் எப்படி பார்த்தாலும் பிரதமை வந்து ஒரு சந்திராஷ்டத்துக்கு இணையான இது தருது. மனவலி கொடுத்தா கூட பரவாயில்ல, சந்திராஷ்டம்னா கூட உங்களுக்கு வந்து அன்னைக்கு 2 நாளைக்கு தான் மனவலி கொடுக்குது. அந்த சந்திராஷ்டமம் அங்கே முடிஞ்சு போகுது பார்த்தீங்களா, அப்போ ஒரு மகிழ்ச்சி வந்துடுது. அது முடிகிற நேரத்தில் மனசை விட்டுடுது, பாம்பு பிடிச்சி ஒரு மாதிரி விட்டுடுது உங்களுக்கு.
ஆனால் பிரதமைன்றது அது எப்படின்னா, உன் வாழ்க்கை மொத்தமே ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம பண்ணிட்டோம்னா அது என்றைக்குமே அடி வாங்குற மாதிரி ஒரு விஷயத்தை கொடுக்குது பிரதமையில். அது நம்மளுக்கு புண்ணியம் இருக்கணும். அந்த ஏதாவது ஒரு முக்கியமான நிகழ்ச்சி இன்றைக்கி தான் நீங்கள் ஜாயின் பண்ணணும் ஆஃபீஸில், அதெல்லாம் எக்ஸ்ட்ரா கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டோ, இல்லை வேறு இன்றைக்கி தான் நீங்கள் வந்து இங்கே கிளம்பி இதில் ஜாயின் ஆகணுன்ற மாதிரி வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, வேணான்னு சொல்ல முடியாது நமக்கு அஃபிஷியலாக. அதனால் பிரதமையை பற்றி எப்பவுமே ஒரு கருத்து. அஷ்டமி நவமி கூட பரவாயில்லைங்க, உங்களுக்கு நான் சொல்கிறேன், அஷ்டமி நவமி கூட பரவாயில்ல. இது கூட சந்திராஷ்டமன்றது அது ஒரு அலைச்சலை கொடுக்கும். அது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம கடவுளை வணங்கிட்டு யார்கிட்டையும் வாக்குவாதம் வச்சுக்காம கேர்ஃபுல்லாக அதுதான் நாள் ஃபிக்ஸ் ஆகிடுச்சுன்னா கூட பரவாயில்ல, அது வந்து அந்த முடியும் போது ஒரு இது கொடுத்துட்டு போயிடும். அந்த பிரதமை மட்டும் அதுலேயும் அந்த அமாவாசை அது 99% 100% வந்து அந்த அமாவாசை அடுத்து வர பிரதமை, இன்னொரு ஒரு 60% பிரச்சனை வந்து இந்த பௌர்ணமிக்கு அப்புறம் வர பிரதமைன்னு சொல்லலாம். அது என்னோடய எக்ஸ்பிரிமெண்ட்டாக நான் பார்த்தது. அதே மாதிரி எனக்கு ரொம்ப நெருங்கிய ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறவங்களும் அதை பார்த்து ஆமான்னு ஒத்துக்கிட்ட ஒரு விஷயம் அதுன்னு சொல்லலாம். அதனால் இந்த பிரதம நாளைக்கு மத்தியானம் 1:30 மணி வரைக்கும் இருக்குது. அதனால் நீங்கள் நாளைக்கு மாலையில் கூட கூப்பிடலாம். அந்த வாசப்படி தொடச்சி சந்தன குங்கெல்லாம் வச்சு வாசப்படியில் கொஞ்சம் பூவோ எதனா வச்சு வீட்டுக்கு நான் சொல்கிற இவங்களெல்லாம் வாங்க வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிடணும், அவ்வளோதான். இதில் இந்த விஷயம் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த நெற்றி பொட்டுக்கு நடுவில் வச்சு சிவபெருமானை வணங்குறதுன்ற இத்தனை விஷயங்களை நெத்தி பொட்டுக்கு நடுவில் கொண்டு வரணும். அதில் அந்த சூலம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு, அந்த சூலம் இருந்தால் கூட அந்த சூலத்துக்கு பின்னாடி அந்த சிவன் வந்து நிற்கிற மாதிரி, லிங்க வடிவில் இல்லை, இந்த சங்கர்ன்ற தோற்றம் நான் போட்டேன் பாருங்கள் தம்ப்நெயிலில், அந்த அப்படியே உடுக்கையும் சூலத்தெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு சிவபெருமான் அப்படியே காற்றுல முடிகள்லாம் பறந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஜடாமுடியோடு இருக்கிற மாதிரி ஒரு காட்சி தான் சங்கர். அது வந்து அந்த சூலத்துக்கு பக்கத்துலேயோ பேக் சைட்லேயோ இருக்கிற மாதிரி அந்த நெத்தி பொட்டுக்கு நடுவுலேயே கொண்டு வந்துடணும். இப்படி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா சிவன் நம்ம கூட நெருங்குறாரு. இன்றைக்கி என்ன திருவண்ணாமலை சிவபெருமான் தான் ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? அதனால் நேற்றுலேருந்தே உங்ககிட்ட நான் சொல்கிறதோடு இல்லாமல் நானும் பண்ணுறேன் இல்லைங்களா. அதை இன்றைக்கி பௌர்ணமி 3 மணிக்கு முடிஞ்சு போகுதுன்றதுனால நான் என்ன பண்ணேன், இது வேறு தொடர்ந்து குபேரன் சொன்னேன் இல்லைங்களா, எக்கச்சக்கமான பணம் செல்வம் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வந்து குபேரன், சனத்குமாரர், சௌந்தர்யா தேவி, சிவலிங்கம், பக்கத்தில் கொஞ்சம் பார்வதி அம்மா மாதிரி இவங்களெல்லாம் ஒரு செட்டாக வச்சு கும்பிடணும். ஏன்னா முருகனுடைய முன்னாடி முன்ஜென்ம இதுதான் அந்த சனத்குமாரன்றதுனால முருகர் படம் இது எல்லாமே ஒன்றா ஒரு செட்டாக வச்சிடணும். டெய்லியே சனத்குமார சௌந்தர்யா தேவிக்கு 1 ரூபி காயின் வச்சு கும்பிட்டுட்டு வரணும். 6 மாதத்துக்கு 6 பௌர்ணமிக்கு பௌர்ணமிக்கு மட்டும் கலசம் மாதிரி வச்சு அதுக்கு மாயில் இல்லைன்னா கூட பரவாயில்ல, அரிசி போட்டு காசு போட்டு தேங்காய் வச்சு மேலே பூ வச்சு அதை வந்து சனத்குமார சௌந்தர்யா தேவியாக ஆவகணம் நினச்சிக்கணும் மனசில் அப்படின்னு சொன்னேன். இது வந்து நான் பண்ண ஆரம்பித்து 5வது பௌர்ணமி இது. அந்த மாதிரி வந்து அதில் டெய்லியே 1 ருபி வச்சுட்டு பண்ணுறது அது ஒரு பக்கம் பண்ணுறேன். அப்போ நான் அது கூட வடிவு இவங்களையும் தானே நினைக்கிறேன் நான். ஒரு சிவபெருமான ஒரு இது வச்சுட்டு சிவபெருமான் வச்சுட்டு அது பக்கத்துலேயே குட்டியாக பார்வதி அம்மா மாதிரி ஒன்று பக்கத்தில் சாய்ச்ச மாதிரி வச்சுருக்கேன். லிங்கம் மாதிரி வடிவிலேயே பக்கத்தில் பார்வதி தேவி இருக்கிற மாதிரி ஒரு சின்ன முகம் ஒன்று இருக்குது. அதை பார்வதி அம்மாவை நினச்சி சாய்ச்ச மாதிரி அந்த இது மேலே வச்சுருக்கேன். அது பக்கத்துலேயே வச்சுருக்கேன். குபேர லக்ஷ்மி, குபேரன் குபேர லக்ஷ்மி படம், அது பக்கத்துலேயே சனத்குமார சௌந்தர்யா தேவின்னு ஒரு இதில் சந்தனத்தில் எழுதிக்கிட்ட ஒரு பேப்பரு.
அது மாதிரி செட்டாக வச்சுட்டு தான் தொடர்ந்து பண்ணுறேன். இது மெயினாக வந்து எக்கச்சக்கமான கடன் தீரத்துக்கும் எக்கச்சக்கமான செல்வ வளத்துக்காக நான் சொன்னது. அதுக்காக வேண்டி நான் இன்றைக்கி பௌர்ணமி திருவண்ணாமலை சிவபெருமான், அதுக்காக வேண்டி இதை நான் பண்ணுறேன். அந்த கலசெல்லாம் வச்சுட்டு பூஜைலாம் பண்ணுறேன். பூஜை பண்ணிகிட்ருக்கிறேன். சக்கரை பொங்கல் பண்ணிக்கிட்டேன். நான் சொன்னேன் உங்ககிட்ட ஒவ்வொரு பௌர்ணமிக்கு மட்டும் எதனா ஒரு நிவேதனம் பண்ணி வச்சுருங்கன்னு சொன்னேன். அதனால் நிவேதனம் பண்ணி வச்சுட்டேன். கற்பூர ஆர்த்தி காட்டுறேன். கற்பூர ஆர்த்தி காட்டும்போது கரெக்டாக, ஏன்னா நான் நெத்தி பொட்டுக்கு நடுவில் பண்ணதுனால தான் எனக்கு அந்த கேதார்நாத் சுவாமியை கேமராவில் காமிச்சதுன்னு கரெக்டாக எனக்கு அமிச்சது. கரெக்டாக எனக்கு வந்து ஒருத்தர் ஃபார்வர்ட் பண்ணது, பார்த்த சாரதின்றது. அதே மாதிரி இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க பாருங்கள், உன்னை வீழ்த்த வரும் எதிரிக்கு தெரியாது நான் உன்னோடு இருக்கிறேன் என்று நீ பயம் கொள்ளாமல் அடுத்த அடியை எடுத்து வைன்னு சிவன் சொல்கிறார் பாருங்க. இது இப்போது இந்த செகண்ட் உங்ககிட்ட பேசுறதுக்கு முன்னாடி கார்த்திக் பரமசிவம் என்றவர் வாட்ஸ்அப்பில் எனக்கு அமிச்சது. இதுக்கு முன்னாடியே நான் அந்த கற்பூர ஆர்த்தி காட்டினேன் பார்த்தீங்களா? நான் ஏன் இதை கொண்டு வரேங்கன்னா ஆன்மீக அனுபவங்களில் தான் நான் கொண்டு வரேன் இந்த வீடியோவை. எப்படின்னா அந்த நெத்தி பொட்டுக்கு நடுவில் நம்ம வச்சு பண்ணும்போது சிவன் நம்மோடு தொடர்பு கொண்டு விடுகிறார். இன்றைக்கி திருவண்ணாமலை சிவபெருமான் தானே, அது வந்து எங்களுடைய ப்ரொவிஷன் கடை. நாங்கள் வந்து தொடர்ந்து வாங்கினாலும் சரி இல்லை வாங்கலைனாலும் சரி, ஏன்னா கொஞ்ச நாள் வாங்குவோம் வாங்காத விட்டுருவோம். ஆனால் ஒரு 15 இயர்ஸாக கான்ஸ்டண்ட்டாக ஏதோ ஒன்று அந்த கடையில் வாங்குவோம். சில சமயத்தில் வாங்காத விட்டுட்டு கூட வேறு எங்காவது வாங்கினா கூட அவங்க இங்கே ஏரியாவுக்கு கொஞ்சம் கிட்ட இருக்கிறவங்க எடுத்துன்னு வந்து கேலண்டரை கொடுத்துருவாங்க. அது எப்போ கொடுப்பாங்கன்னா ஒரு 20ஆம் தேதி 25ஆம் தேதிக்கு மேலே, டிசம்பர் 25க்கு மேலே, இல்லைன்னா 20ஆம் தேதிக்கு மேலே தான் கொடுப்பாங்க அவங்க. ஆனால் அவங்க 4-5 கேலண்டர் போடுவாங்க. கண்ணன் கொஞ்சம் கண்ணன், முருகர், இது எல்லாம் கலந்த மாதிரி போடுவாங்க. முக்கியமான கடவுள்கள் எல்லாம் கலந்த மாதிரி ஒரு 5-6 கேலண்டர் போடுவாங்க அவங்க. சில சமயத்தில் அவங்க அட்டை ஒரு 4-5 அட்டையை வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதில் ஒன்று இது கூட எங்களுக்கு இந்த வருஷம், போன வருஷம் கூட தான் இதான் கொடுத்ததுங்க, இந்த வருஷம் எனக்கு முருகர் கொடுத்துருங்க அப்படின்னு போன வருஷம் அவங்க திருச்செந்தூர் முருகன் படம் வந்தது, 2-3 வச்சுருந்தாங்க. அதில் திருச்செந்தூர் முருகன் கொடுங்கன்னு வாங்கி வச்சுக்கிட்டேன். இப்போ நான் பூஜை பண்ணிட்டு இருந்தேன் இல்லைங்களா, அந்த நெத்தி பொட்டுக்கு நடுவில் வச்சு தானே நான் பண்ணுறேன். சனத்குமார சௌந்தர்யா தேவி வேறு 1008 முறை சொன்னேன் இன்றைக்கி நான் போற்றி ருத்ராட்சத்தை அள்ளிக்கிட்டே அதை பண்ணிட்டு தான் கற்பூர ஆர்த்தி காட்டுறேன். அதில் திருவண்ணாமலை சிவபெருமானை நினைக்கிறேன். திருவண்ணாமலை சிவபெருமான் தானே இன்றைக்கி முக்கியம், அதனால் அதை நினைக்கிறேன். அவங்க இந்த கேலண்டர் எடுத்து வந்து கொடுக்குறாங்க. கரெக்டாக இங்கே பாருங்கள், எல்லோரும் பாருங்கள், 2025க்கான கேலண்டர் இருக்குது, புரியுங்களா? இது வந்து அது வந்து ஒரு 5 நாள் முன்னாடி, நியூ இயருக்கு முன்னாடி 5 நாள் முன்னாடி 10 நாள் முன்னாடி கொடுப்பாங்க. ஆனால் இவங்க என்ன நினச்சிருப்பாங்கன்னா, நிறைய பேருக்கு மொத்தமே இந்த முறை ஒரே கேலண்டராக போட்டிருக்கலாம், கரெக்டாக இன்றைக்கி வந்து கொடுக்கலாம், கார்த்திகை தீபத்தில் வர பௌர்ணமியில் எடுத்து போயிட்டு கொடுக்கலாம் அப்படின்னு அவங்க நினச்சாங்களா என்னன்னு தெரியல. அதனால் அவங்க இந்த கேலண்டர் எடுத்துன்னு வந்து கரெக்டாக நான் வந்து அந்த கற்பூர ஆர்த்தி காட்டுறேன். இந்த மாதிரி ஐயனா ஸ்டோருன்றதுல தான் நாங்கள் வந்து பல வருஷமாக 15 வருஷமாக அங்கே தான் பண்ணுறோம். தொடர்ந்து வாங்குறது இல்லைன்னா கூட இந்த கேலண்டர் கொடுத்துருவாங்க உங்களுக்கு. நான் கற்பூர ஆர்த்தி காட்டுறேன். எதுக்கு நான் இதை சொல்கிறேன்னா, அந்த சிவன் நெத்தி பொட்டுக்கு நடுவில் வச்சா இவர் ரொம்ப கனெக்ட் ஆகுதுன்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா? இப்படி தான் கேலண்டர் வந்தால் பெரிய இதுவான்னு நினச்சா ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம நீங்கள் வந்து கடவுளை கும்பிட்றீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்துக்கு அது இன்றைக்கி வரணும்னு அவசியம் இல்லை. அவங்க இவ்வளோ சீக்கிரம் 15ஆம் தேதிக்குள்ளே எப்பவுமே கொடுக்குறது கிடையாது. ரெண்டாவது, அவங்க 4-5 இப்போ சாமி படம் எடுத்துகிட்டு வருவாங்க. அதில் இன்றைக்கி கரெக்டாக திருவண்ணாமலை நினைக்கிற கொடுக்குறாங்க. ஒன்று, அதை முடிச்சுட்டு நான் வந்து இங்கே வீடியோ போகிறதுக்கு இங்கே வந்து பத்தியாக கரெக்டாக சிவன் நம்ம நெத்தி பொட்டுக்கு நடுவில் வச்சு பண்ணுறதுனால நம்மளுக்கு கரெக்டாக அந்த கேலண்டர் வந்தது பத்தியான்னு நினச்சிக்கிட்டே வந்து இங்கே வீடியோ போடலாமா நான் உட்காரும்போது கார்த்திக் பரமசிவன்றவர் இந்த இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்களே அதை அனுப்புகிறாரு. உன்னை எத்தனையோ அனுப்புகிறாரு அவர் டெய்லி எக்கச்சக்கமாக எல்லா கோயிலுங்களதும் எவ்வளோ பெரிய பெரிய இதுங்களை குரூப்பில் இருக்கிறார் போலுக்குது அவர். அங்கேயே டைரெக்டாக திருச்செந்தூரில் நடக்கிற இதுங்கள்லேருந்து உங்களுக்கு எந்தெந்த ஊரில் நடக்கிற ஒரு மெயின் இதெல்லாம் இருக்கும், பெரிய பெரிய தேர் கீரெல்லாம் வந்தது வந்த மாதிரியே இருக்கும். என்னென்னா நான் மொத்தத்தையும் வீடியோவாக நான் காட்ட முடியாது, காப்பிரைட் வரும். அவர் கொடுக்குறது அனுப்புறதெல்லாம் நான் மெயினாக அனுப்ப முடியாது உங்களுக்கு. அதனால் வேண்டி நான் ஒரு இந்த மாதிரி இமேஜாக இருந்ததுனா பண்ணலாம். அது மாதிரி வந்து அவர் கரெக்டாக இப்போ அனுப்புகிறாரு. அதே சிவன் சொல்கிற மாதிரி, உன்னை வீழ்த்த வரும் எதிரிக்கு தெரியாது நான் உன்னோடு இருக்கிறேன் என்று, நீ பயம் கொள்ளாமல் அடுத்த அடி எடுத்து வைன்னு. இது எனக்கு மட்டும் சொன்னதில்லை, இது உங்களுக்கும் கூட, பார்க்குற உங்களுக்கும் தான். இந்த பௌர்ணமி நாளில், இந்த பௌர்ணமி முடிஞ்சிச்சு 3 மணிக்கு, ஆனாலும் இன்றைக்கி பௌர்ணமி தான் கணக்கு. திருவண்ணாமலையில் இன்றைக்கி தீபம் இது பண்ணுறது கணக்கு. இது அந்த சிவபெருமான் உங்கள் எல்லாருக்குமே இது நீங்கள் சொல்கிறாங்கன்னு நீங்கள் நினச்சிக்கோங்க அப்படின்றதுக்கும் நான் போகிறேன். அந்த நெத்தி பொட்டுக்கு நடுவில் வச்சு வணங்குறதுனால இந்த மாதிரி தான் கனெக்ஷன் கிடைக்கும். உண்மையிலே சிவன் வந்து எதிர்க்க நிற்கிறாருன்னு நீங்கள் பார்க்கறதில்ல, இந்த மாதிரி கனெக்ஷன் கிடைக்கும். இப்படி கிடச்சிதுன்னு நான் சொல்கிற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அப்புறம் நாளைக்கு யாரெல்லாம் கூப்பிடலாம் அப்படின்றத நான் சொல்கிறேன். அதாவது வாசப்படி தொடச்சி நான் சொல்கிறவங்களெல்லாம் அதுக்கப்புறம் வாசப்படியிலேருந்து இவங்க பேரெல்லாம் சொல்லி வாங்க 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 அப்படின்னு சொல்லி அந்த பூஜை ரூம் வரைக்கும் எட்டு போய் விட்டுடணும். அந்த பூஜை ரூமில் நீங்கள் அதுக்கு முன்னாடியே ஒரு விளக்கேற்றி வச்சுருக்கணும். இதை நீங்கள் அந்த வாசப்படி தொடச்சி இவங்களெல்லாம் வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு போகிறதுக்கு முன்னாடியே அந்த பூஜை ரூமில் ஒரு விளக்கேற்றி வச்சுட்டுருக்கணும். ஆரம்பத்துலலாம் நான் சொல்லியிருந்தேன், ஒரு சந்தனத்தை பிடிச்சி கூட இத்தனை பேருக்கும் வச்சுக்கோங்கன்னு. இப்போல்லாம் நான் அப்படி சொல்கிறதில்ல. நீங்கள் பூஜை ரூம் வரைக்கும் எட்டுன்னு போயிட்டு வாங்க வாங்கன்னு இட்டுன்னு போய் விட்டுட்டாலே போதும் அப்படின்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு குலதெய்வம், அதுக்கப்புறம் யாருன்னா இடைக்காட சித்தர். எதுக்காக இடைக்காட சித்தர் நான் சொல்கிறேங்கன்னா, கடுவெளி சித்தரும் இடைக்காடு சித்தரும் சேம் தான் ரெண்டு பேரும். எப்படி கடுவெளி சித்தர் வான்வெளி, மழை, உங்களுக்கு பிரபஞ்சம், இங்கே ஒரு பிரபஞ்சமாக ஒரு கனெக்ஷன் ஆகிருக்கிற மாதிரி தான் இடைக்காடு சித்தரும் இருக்கிறாரு. அவரை நினச்சா எப்படி பால் கோவா வருதோ பால் வருதோ அந்த மாதிரி இவர் வருது. ஆனால் இடைக்காடு சித்தருக்கு நான் இன்னொரு விஷயம் சொல்லியிருக்கேன், வரகரிசியும் சொல்லியிருக்கேன். அது இடைக்காடு சித்தர் ஹிஸ்ட்ரி சொல்லும்போது சொல்லியிருந்தேன் ஏன் வரகரிசின்னு. அப்புறம் இடைக்காடு சித்தருக்கு சம்மந்தப்பட்டது தான் திருவாதிரை நட்சத்திரம். அது திருவாதிரை நட்சத்திரம் நாளைக்கு திங்கக்கிழமை இருக்குது. ஆனால் திங்கக்கிழமைன்னா சிவன், அது ஒரு பக்கம் ஞாபகம் வச்சுங்க.
அது திங்கக்கிழமையாக வரதுனால நீங்கள் சிவபெருமானையும் கூப்பிடுங்க. ஆனால் நான் சொல்லியிருக்கிறேன் பார்த்தீங்களா, பிளேலிஸ்ட் போட்டிருக்கிறேன் பார்த்தீங்களா, சங்கர் தியானம் சொல்லிட்டு அந்த பிளேலிஸ்ட்டில் போயிட்டு நான் சொன்னபடி அத்தனை விஷயங்களையும் நெத்தி பொட்டுக்கு நடுவில் வச்சு பண்ணிங்களான்னா சிவபெருமான் உங்கள் பெரிய விஷயங்க. சிவபெருமான் உங்களை நமக்கு கனெக்ஷன் ஆகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வருதுன்னா அவ்வளோ பெரிய விஷயம் அது. ஏன்னா அவ்வளோ பெரிய சூப்பர், நீங்கள் நினச்சி பார்க்காத விஷயம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். மற்றதெல்லாம் கூட வந்து நீங்கள் நினச்சது தான் நடக்க போகுதுன்னு அர்த்தம். இது வந்து நீங்கள் நினச்சி கூட பார்க்காத விஷயம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். சிவன் கண்டி உங்கள் கூட கனெக்ட் ஆகிற மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னா அதில் உங்களுக்கு சிவனும் திருவாதிரைனா சிவன் வர மாதிரி, திங்கக்கிழமைனா சிவன் வர மாதிரி உங்களுக்கு திருவாதிரைக்கு இடைக்காட சித்தர். அதனால் இடைக்காடு சித்தர். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, இடைக்காடு சித்தர்னா கிருஷ்ணர் கண்ணன் அர்த்தம். கண்ணனோடு எப்படி கணக்கம்பட்டி பழனிசாமி ஏன்னா முருகர் இல்லை, கணக்கம்பட்டி பழனிசாமினா முருகர் மாதிரி தான் இடைக்காட சித்தர்ன்றவர் கண்ணர். ஏன்னா இடையர் அவர் வந்து ஆடு மாடுகளை மேய்த்து இது பண்ணுற இடையர் குலத்தில் இருக்கின்ற கண்ணனை அதனால் தான் அவர் கண்ணனோடு சம்மந்தப்படுகின்றார். வானத்தில் போயிட்டு இருக்கிற போகர் சித்தரை வந்து கீழே பால் ஆட்டுப்பாலை காமிச்சு கூப்பிடுவார். நீங்கள் நிறைய 18 சித்தர்களில் 2 குடுவையை தூக்கின்னு வானத்தை பார்த்துன்னு இருக்கிற மாதிரி இருக்கிறார். அவர் தான் இடைக்காடு சித்தர். அவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த பால் வந்து நான் கொடுக்குறேன்னு வான்னு சொல்லிட்டு கூப்பிட்றாரு. அந்த போகிற வானத்தில் பறந்து போயிட்டு இருக்கிற போகர் சித்தரை அவர் கூப்பிட்டு என்ன பண்ணுறாருன்னா, இந்த இடம் ஃபுல்லாக இந்த ஏரியா ஃபுல்லாகவே வறுமையில் இருக்குது, அதுக்கு எதனா ஐடியா சொல்லுன்றதுக்கு தான் அவங்க எதனா மந்திர தந்திரங்களோ இல்லை ஏதோ ஒரு விஷயம் சொல்லிக் கொடுப்பாங்கன்னு கூப்பிட்றாரு. அந்த பாலை காமிச்சு தான் அவர். அப்புறமா தான் அவர் அந்த மாதிரி வந்து இந்த வரகரிசியை போட்டு செவுத்துல அந்த மாதிரி குடிசை வீடுங்களெல்லாம் மண்ணாலேயே போட்டு கட்டுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பிசைஞ்சு பண்ணிட்டோமானா ஆடுகள் வந்து அது தன்னுடைய உடம்புல இருக்கிற அந்த எருக்கம் இதுவில் போட்டு இது பண்ணுறதுனால அதுக்கு நமைச்சல் இருக்கும். அப்போ போயிட்டு அந்த இது மேலே அந்த குடிசை மேலே உராசும். அப்போ உராசும் போதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வரகு கொட்டும். இல்லைன்னா ஒரே மிட்டம் காலி ஆகிடும். அப்போ அங்கே இருக்கிற வறுமையை போக்குறதுக்கு அந்த வரகு கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டும் அப்படின்றதுக்காக அது கட்டினது. அந்த மாதிரி அந்த ஐடியாலாம் சொல்கிறதுக்கு தான் ஒரு மேலேருந்து கூப்பிட்றது. அது மட்டும் இல்லாத நவகிரகத்தில் எதனா பிரச்சனை இருந்ததுன்னா கூட 9 நவகிரகங்களையும் ஒன்றா ஒரே இடமா ஒரே மாதிரி மாற்றி அமைச்சு அந்த இடத்துக்கு மழை பெய்யத்துக்கும் சுபிட்சமாகத்துக்கும் ஒன்று பண்ணுறாரு இடைக்காடு சித்தர். இப்போ இடைக்காடு சித்தர்னாவே கண்ணன் ஒரு மாதிரி ஆகிறாரு. திருவாதிரை நட்சத்திரத்தோடு சம்மந்தப்பட்டவர்ன்றதுனால அவர் சிவனும் ஆகின்றார், கண்ணனும் ஆகின்றார், சிவனும் ஆகின்றார். அதே மாதிரி 9 கோள்களையும் ஒன்றாக சேர்த்து வைத்தவர் அவர். அதனால் உங்கள் வாழ்க்கையில் நவகிரகத்தினால பிரச்சனை இருக்குதுனாலும் அவங்க இடைக்காடு சித்தரை வணங்கலாம். ரெண்டாவது நானாக கண்டுபிடிச்சது இடைக்காடு சித்தரும் கடுவெளி சித்தரும் ஒரே மாதிரி இருக்குது. அவரை பண்ணும்போது எப்படி பால்கோவா பால் மழை வருதோ அதே மாதிரி இவரை பண்ணும்போதும் வருது. அப்போ 2 பேருமே பிரபஞ்ச சக்தி இருக்கிறவங்க, இடைக்காடு சித்தர் கடுவெளி சித்தர் 2 பேருமே. அதனால் நாளைக்கு திருவாதிரையாக இருக்குதுன்றதுனால நாளைக்கு ஈவினிங் சமயமாக, ஏன்னா 1:30 மணி வரைக்கும் பிரதம இருக்குதுன்றதுனால ஈவினிங் சமயமாக இவங்களை கூப்பிடுங்க. ஃபஸ்ட்டு குலதெய்வம், அப்புறம் இடைக்காடு சித்தர், அப்புறம் ஐயா வைகுண்டர். ஏன்னா வைகுண்ட ஏகாதசி இந்த சமயத்தில் மார்கழி சமயத்தில் தான் வரும். அதே மாதிரி ஐயா வைகுண்டர் ஒரு சித்தராக இருக்கின்றார். அதே சமயத்தில் ஜாதி சமய வேறுபாடு இல்லாமல் எல்லாம் சமம் என்று சொல்கிற ஒரு சித்தராக இருக்கின்றார். அதே மாதிரி இப்போ வள்ளலார் வந்து ஜாதி சமய வேறுபாடு கிடையாது, எல்லாம் சமன்றார். ஆனால் அதிலிருந்து வேறுபடுறது ஐயா வைகுண்டர் எதுலன்னா, ஐயா வைகுண்டர் எந்த இடத்துலலாம் இது பண்ணுறாங்களோ, அவருடைய இது வச்சு ஜீவசமாதி மாதிரி வச்சு ஒரு சேரில் ஒரு பூக்கள் தொங்க விட்டு பண்ணுறாங்களோ அந்த இடத்துலலாம் தீய சக்திகளை, பேய்களை, நம்ம கண்ணுக்கு தெரியாத தீய ஆத்மாக்களை பேய் ஓட்டுகின்ற ஒரு விஷயத்தை செய்கிறாங்க. ஐயா வைகுண்டர் ரூபத்தில் வந்து அந்த செருப்பு ஆணிக்காலில் அப்புறம் ஆணிகளால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு இரும்பு சேரில் உட்கார்றாங்க. அப்போ ஒன்றும் ஆக மாட்டேங்குது. அந்த சாமியார் அந்த பூஜை செய்பவர்களும் அந்த பேய் ஓட்டுகின்றவங்களுக்கும் அந்த ஐயா வைகுண்டர் அவங்க உடம்புல புகுந்துட்டப்போ ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. அந்த அவங்க குத்தி கிழிக்க மாட்டேங்குது அந்த இது செருப்பு, ஆணிக்கால் செருப்பு. அதனால தான் ஐயா வைகுண்டர் நம்ம தொடர்ந்து இது பண்ணோம். அதே மாதிரி ஐயா வைகுண்டர் நான் புறா வடிவில் நிறைய பார்க்குறேன், அந்த மாதிரி சொல்கிறேன். இப்போ ஐயா வைகுண்டர்ன்றதுனாவே வந்து வைகுண்ட ஏகாதசி. அதனால் நம்ம அதுக்கு அடுத்தது ஸ்ரீரங்கநாதர். ஸ்ரீரங்கநாதர் தான் நம்மளுக்கு வைகுண்ட ஏகாதசின்னா ஞாபகம் வர வேண்டியவர். அதனால் நம்ம கூப்பிட வேண்டியது ஐயா வைகுண்ட ஸ்ரீரங்கநாதர். அதுக்கப்புறம் துலுக்க நாச்சியார். அதே மாதிரி இன்றைக்கி வந்து ஒரு நியூஸ், நேற்று எப்படி வந்து அந்த கேதார்நாத் சுவாமி வந்து மோடிஜி அவங்க போனப்போ உள்ள கேமரா அலோவ் பண்ண மாதிரி இன்றைக்கி ஸ்ரீரங்கன் கோயிலுக்கு நவரத்னங்களால் ஆன ஒரு பெரிய இது வந்து இஸ்லாமியர் ஒருவர் ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு. அப்போ உங்களுக்கு தெரியும் துலுக்க நாச்சியாருக்கு அதெல்லாம் நான் ஏற்கனவே போட்டிருக்கிறேன். ஏன் வந்து ஸ்ரீரங்கத்தோடு துலுக்க நாச்சியார் ஒன்றும் இல்லை, அன்னபூரணி சினிமா பாருங்கள். அதை கரெக்டாக ஒரு போன ஏகாதசிக்கு, வைகுண்ட ஏகாதசிக்கு அந்த சினிமா பார்க்குறேன் நான் நெட்ஃப்ளிக்ஸில் அன்னபூரணி. அந்த அன்னபூரணி படம் வைகுண்ட ஏகாதசி நைட்டே பார்க்குறேன். சும்மா அன்னபூரணி சினிமா பார்க்கலான்னு பார்க்குறேன். அது உள்ள சினிமா கோயில் பற்றிலாம் இருக்க போகுதுன்னு தெரியவே தெரியாது. சும்மாவே பார்க்க வைக்கிறது அதான் பிரபஞ்சம் சினிமாக்கள் மூலமாக உணர்த்துதுன்னு சொல்கிறது. நான் சினிமாவில் காட்டுறதெல்லாம் நல்லதுன்னு சொல்ல, பிரபஞ்சம் சினிமா மூலமாக நம்மளுக்கு நிறைய விஷயத்த சொல்லி கொடுக்குது. நம்மளுக்கு வந்து சொல்லி கொடுக்குது இல்லை, கன்வே பண்ணுது. இந்த விஷயத்தை உங்களுக்கு வந்து சொல்கிறதுக்கு வருது பிரபஞ்சம். அதுக்கு சினிமாவும் ஒரு டூலாக இருக்குதுன்னு சொல்கிறேன் நான். அப்போ நான் கரெக்டாக வைகுண்ட ஏகாதசிக்கு ஏதோ கிளிக் பண்ணணும்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணி பார்த்தா அது உள்ள ஸ்ரீரங்கத்தையே காட்டுவாங்களா? எடுத்த எடுப்புலேயே ஸ்ரீரங்கத்தையே காட்டுவாங்களா? ஸ்ரீரங்க கோயிலில் இருக்கிற ஒரு ஐயரு, அவங்க வீட்டு பொண்ணு, அது வந்து ஷெஃபாக இதுவாக படிக்குது, உங்களுக்கு கேட்ரிங் படிக்குது, அப்படி வருது உங்களுக்கு நயன்தாரா. அதுக்கப்புறம் 15 நாள் கழித்து நெட்ஃப்ளிக்ஸ்லேருந்தே தூக்கிடுறாங்க அன்னபூர்ணி படத்தை. ஏன்னா கான்ட்ரவர்ஸ் ஆகுது, அதனால் தூக்கிடுறாங்க. என்னை கரெக்டாக வைகுண்ட ஏகாதசினிக்கு பார்க்க வச்சுக்கிறாங்க. வைகுண்ட ஏகாதசின்னா ஸ்ரீரங்கநாதர், அந்த ஸ்ரீரங்கம் கோயிலே காட்டுறாங்க அது உள்ள. அப்புறம் அன்னபூர்ணி பிரச்சனை அது வருது. சரி, நான் வந்து எங்கள் ஹஸ்பண்ட் கிட்டே போயிட்டு இடியாப்பம் வாங்கின்னு வாங்கன்னு சொன்னால் அன்னபூரணின்னு பேர் போட்டு எப்போ வேறு எப்போனா கூட காட்டுறேன் பாருங்கள். தொடர்ந்து எப்போ வாங்கினாலும் அந்த கடையில் இப்போ நான் காமிச்சேன் பாருங்கள், அந்த ஐநா ஸ்டோர்னு, அது உள்ளேருந்து வந்து அன்னபூரணின்னு பேர் போட்ட பிராண்ட் போட்ட இடியாப்பம் தான் வரும். அன்றைக்கே வந்து இடியாப்பம் வந்து அன்னபூரணின்னு பிராண்ட் போட்ட அந்த இது போட்ட வருது வீட்டுக்கு. அப்புறம் வந்து அந்த ஸ்ரீரங்கநாதர் அது ஒரு பக்கம் இருக்குதுங்களா. அதுக்கப்புறம் துலுக்க நாச்சியார்ன்றது இதுதான் அந்த இஸ்லாத்துக்கு அது ஏன் வந்தது அந்த சமயத்தில் வந்து துலுக்க நாச்சியார் அம்மானுடைய இது வந்து அந்த அன்னபூரணி சினிமாவில் அந்த துலுக்க நாச்சியார் அம்மானுடைய ஏன் வருதுன்னா உங்களுக்கு அந்த அசைவம் சமைக்கிறதெல்லாம் வருது இல்லைங்களா. அந்த துலுக்க நாச்சியார் இருந்து ஏன் வருதுன்றதெல்லாம் அதெல்லாம் போட்டேன் நான் ஏற்கனவே உங்களுக்கு. அந்த இடத்துல வந்து ஸ்ரீரங்கத்தில் வந்து அவருக்கு வந்து இதுவையும் ரொட்டியும் ரொட்டியில் நெய் தடவி உங்களுக்கு ஸ்ரீரங்கநாதருக்கு இது பண்ணுறாங்க. ஏன்னா அது இஸ்லாமியனுடைய இது, அது இதெல்லாம் ஏதோ ஒரு சாம்பிராணி புகை கூட ஒன்று ஒன்று போடுவாங்க. அகில் சந்தனம் இதெல்லாம் போட்டு சாம்பிராணி புகை போட்டு ரோட்டி வைப்பாங்க ஏகாதசி நாளில். ஏன்னா அது வந்து அந்த அகில் இது போட்டு புகை போட்டு அந்த ரோட்டின்றதே வந்து இஸ்லாமியனுடைய சம்மந்தப்பட்ட விஷயம். அதை இந்த துலுக்கநாச்சியாரம்மா அந்த இதுவர் மேலே ஸ்ரீரங்கநாதன் மேலே காதல் கொண்டு இது பண்ணதுனால அங்கே போய் உயிரை விட்டுறாங்க. அப்போ அவருடைய மனைவியாக ஒரு சூட்சமாக இது பண்ணிட்டு செவுத்துல அந்த மாதிரி படத்தை வரைஞ்சி வச்சுருக்காங்க அங்கே. இதில் இந்த ஐயா வைகுண்டர், இந்த வைகுண்டரும் வையாத குண்டரும் அனாதின்லாம் ஒருத்தர் சொல்லிகிட்டு இருக்கார்ல, அவர் மாதிரி ஆளுங்க தான் இந்த துலுக்க நாச்சியார் அம்மா பற்றி கேட்டாலோ இல்லை வைகுண்டரை பற்றி கேட்டாலோ அதுக்கு ஒரு இடக்கு மடக்கா பதில் சொல்லுவாங்க. அதெல்லாம் யாரும் துலுக்க நாச்சியார் மாதிரிலாம் அங்கே இல்லை, அதெல்லாம் இல்லை, சும்மா படம் ஒன்று வரைஞ்சி வச்சுக்குது அந்த இடத்துல, அவ்வளோதான் ஆ ஆ அப்படின்வாங்க. அது அந்த மாதிரி வந்து துலுக்க. அதனால தான் இன்றைக்கி வந்து அந்த இஸ்லாமியர் ஒருவர் வந்து ஒரு பெரிய கிரீடம் வந்து அந்த ஸ்ரீரங்கத்துக்கு பரிசளிக்கிறாங்க. அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் 30ஆம் தேதி வந்து 30ஆம் தேதியா 31ஆம் தேதியா தெரியல, ரமண மகரிஷியோட பிறந்த நாள் உங்களுக்கு. இதில் டிசம்பர் 30ஆம் தேதி வந்து ரமண மகரிஷியோட இது வரும். அதனால் அவர். அதுக்கப்புறம் ஆண்டாள். ஏன்னா இந்த ஸ்ரீரங்கநாதர் இது மாதிரி விஷயங்கள் இதுங்கெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து இந்த மார்கழினாவே ஆண்டாள், அதனால் ஆண்டாள். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, இது எனக்கு சொல்கிறதுக்கு விருப்பம் இருக்குதோ இல்லையோ, ஆனால் கேளக்கி சித்தராக எனக்கு சொல்ல சொல்ல வச்சார். இப்போ அவராக சொல்ல வச்சார் என்னத்தை. இதை நான் வந்து 1000 விஷயம் வேறு வேறு மாதிரி போட்டிருப்பேன் நான். கேளக்கிய சித்தர்னா எனக்கு யாருன்னு தெரியும், ஆனால் தெரிஞ்சாலும் நான் விளக்கேற்றினேன், பூஜை பண்ணேன், இதெல்லாம் சொல்லியிருப்பேன். ஆனால் இன்றைக்கி என்னதுன்னா, நான் போய் பார்த்தப்போ நியாயமாக சொன்னால் கேளக்கிய சித்தர் சொல்லும்போது உங்களால் கண்டுபிடிச்சா எனக்கு இவர் யாருன்னு தெரியும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். அதை வந்து இப்போது ஒரு 4 நாளைக்கு முன்ன ஒரு வீடியோ ஒன்று போட்டேன், அதில் கூட ஒரு க்ளூ இருக்குது, கண்டுபிடிச்சா கண்டுபிடிச்சிங்கன்னு சொன்னேன். அதே மாதிரி இப்போ கூட சொல்கிறேன், கேளக்கிய சித்தர் கூட என்னை இந்த மாதம் கூப்பிடணுன்ற மாதிரி இப்போ ஒரு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி புரிய வச்சார் எனக்கு. அப்போ நீங்கள் கூட அந்த க்ளூ கண்டுபிடிச்சிக்கலாம், இவராக தான் இருக்கும் ஒரு வேளை அவர் அப்படின்ற மாதிரி. அதனால் கேளக்கிய சித்தரும் நீங்கள் வந்து இந்த 1ஆம் தேதி கூப்பிட்ற மாதிரி இருக்குது. கேளக்கிய சித்தரை பற்றி 3 மாதமாக பேசுகிறேன். ஆனால் வாசப்படி துவச்சி கூப்பிடும்போது கூப்பிடுங்கன்னு நான் சொல்லலை. ஆனால் இன்றைக்கி அவர் சொல்ல வைக்கிறார் என்ன. அதுக்கு காரணம் எங்காவது கண்டுபிடிச்சிக்கலாம், இவர் யாருன்று எனக்கு தெரியும்னு சொல்லியிருப்பேன் ஒரு வீடியோவில். ஆனால் நான் சொல்ல மாட்டேன், ஆனால் நான் அவருக்காக பூஜை பண்ணேன்னு சொல்லியிருப்பேன். அது வந்து அவர் வந்து கூப்பிட சொல்கிறார் இந்த மாதம். அதனால் இதெல்லாம் இத்தனை பேர் இருக்கிறாங்க, லைனாக மறுபடியும் சொல்கிறேன். ஏன் கூப்பிட சொல்கிறேன்றதுக்காக தான் எல்லாத்துக்குமே டிஸ்கிரிப்ஷன் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி சொன்னது. குலதெய்வம், இடைகாட சித்தர், ஐயா வைகுண்டர், ஸ்ரீரங்கநாதர், துலுக்க நாச்சியார், ரமண மகரிஷி, ஆண்டாள், கேளக்கிய சித்தர், இத்தனை பேர் நம்ம வந்து கூப்பிடணும். இது மட்டும் இல்லாமல் இன்னும் கூட கொஞ்சம் பேர் விட்டு போயிருக்கலாம். ஆனால் இது வரைக்கும் இப்போதைக்கு நான் சொல்கிறேன், எனக்கு இது வந்தது. இப்போ இந்த நீங்கள் இதில் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற அந்த உன்னை வீழ்த்த வரும் எதிரிக்கு தெரியாது நான் உன்னோடு இருக்கிறேன் என்று நீ பயம் கொள்ளாமல் அடுத்த அடியை எடுத்து வைன்னு, இது உங்களுக்கு சொன்ன மாதிரி நினச்சிங்க.
அந்த சிவபெருமான் இது இன்னும் நான் சொன்ன மாதிரி அந்த நெத்தி பொட்டுக்கு நடுவில் வச்சு சிவனை நினச்சிக்கிட்டே இருங்க. அது 1ஆம் தேதி தான்றது இல்லை, டெய்லி டெய்லி நினைங்க, எவ்வளோ விஷயம் உங்களுக்கு வந்து நடக்கும் பாருங்கள். அவங்க வந்து சொல்கிறது தான். அந்த மாதிரி நம்ம நினைக்கிறதுனால இப்போ அந்த சிவன் வந்து சொல்கிறது தான். நான் கற்பூர ஆர்த்தி காட்டும்போது இந்த திருவண்ணாமலை இவரை வந்து இந்த கேலண்டர் கரெக்டாக வந்து இப்போ வருது எனக்கு. கரெக்டாக இன்றைக்கி வந்து நான் கற்பூர ஆர்த்தி காட்டும்போதே வருது. அதுதான் உங்களுக்கு இன்றைக்கி நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.